மஞ்சுநாதர் கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஒருத்தர் தூய்மை பணியாளரை வேலை செய்கிறாரு. இப்பொழுதைக்கு அவருடைய பேரை மிஸ்டர் எக்ஸ்னு வச்சுக்கலாம். வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாளே அவருக்கு ஒரு ஆர்டர் வருது. நேத்ராவதி நதிக்கரையோரமாக ஒரு பாடி இருக்கிறதாவும் அந்த பிணத்தை வந்து அடக்கம் பண்ணிட்டு வரணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் அவங்களுக்கு வருது. சொன்னதை செய்யலைன்னா தன்னோட வேலை போயிடுங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் அந்த உடலை அடக்கம் பண்ணுறாரு. அது ஒரு இளம் பெண்ணோட உடல். அந்த பாடியை பார்க்கும்போதே தெளிவாக தெரிஞ்சது, யாரோ ஒரு கேடு கெட்டவன் அந்த இளம் பெண்ணோட மானத்தோட விளையாடி தான் கொலை செஞ்சு அந்த நதியில் வந்து தூக்கி போட்டிருக்கான். அப்படி அடக்கம் பண்ணும்போது மிஸ்டர் எக்ஸ் ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்காரு. அந்த நதிக்கரையோரமாக ஃபைவ் ஜீரோ ஃபைவ் நம்பர் முடிகிற மாதிரி ஒரு எஸ்யூவி கார் நின்று இருக்கு. அப்போ ஆரம்பித்து அதுக்கப்புறம் பல தடவை இந்த இடத்துல பாடி இருக்குது, அந்த இடத்துல பாடி இருக்குது, போய் அடக்கம் பண்ணுன்னு சொல்லி இவருக்கு கண்டினியூஸாக ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்படி ஒரு ஒவ்வொரு தடவையும் அந்த பாடியை அடக்கம் பண்ண போகும்போதும் அந்த எஸ்யூவி கார், அதாவது அந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் நம்பர் முடியுது இல்லையா, அந்த எஸ்யூவி கார் அந்த இடத்துல இருந்திருக்கு. அந்த எஸ்யூவி கார் வெளியில் வந்தாலே இவருக்கு புரிஞ்சிருச்சு இன்றைக்கி யாரையோ கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு. ஊருக்குள்ளே அந்த எஸ்யூவி காரை பற்றி விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது, அந்த காரோட ஓனர்